Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சிலர் உன்னை எப்பொழுதுமே ஏதாவது குறை சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். ஆனால் உன் வாழ்வில் இந்த இடத்தில் குறை என்று அவர்கள் சொல்வார்கள், புரிகிறதா? ஆனால் அந்த குறையை சொல்லும் வழி அவர்கள் சொல்வார்களா, சொல்ல மாட்டார்களா? அதற்கான வழி அவர்களுக்கு தெரியாது. ஆனால் குறை சொல்லவென்றால் தானாகவே ஓடி வருவார்கள். இதுதான் இந்த உலகம். அந்த உலகத்திற்கு நீ என்ன செய்ய வேண்டும்? உன்னை நிரூபித்து காட்ட வேண்டுமா? கிடையாது. அப்படி நிரூபித்து காட்ட வேண்டிய அவசியமும் கிடையாது. மற்றவர்களுக்காக காட்டாதே, ஏனென்றால் அந்த இடத்தில் அவன் இல்லை, புரிகிறதா? அதனால் நீ ஒன்றே ஒன்று தெரிந்து கொள், குறை சொல்கிறான் என்றால் அதற்கான தீர்வையும் அவன் சொன்னால் அவன் உன்னுடைய வாழ்க்கையை பற்றி யோசிக்கின்றான் என்று அர்த்தம். ஆனால் உன்னுடைய குறையை மட்டுமே சொல்லி காட்டிக்கொண்டே இருக்கின்றான் என்றால் அவன் நிச்சயமாகவே நீ குறையே இல்லாத இடத்தில் இருந்தால் கூட அவன் குறையைத்தான் சொல்வான். ஏனென்றால் உன்னை அவன் குறை சொல்லி மட்டம் தட்டி கீழே வைத்தால் அவன் உயரமான இடத்தில் இருக்க முடியும் என்று அவன் நினைக்கின்றான். அது எவ்வளவு பெரிய தவறு என்று இப்பொழுது புரிந்து கொள்ள மாட்டார். ஆனால் காலப்போக்கில் புரிந்து கொள்வான். ஏனென்றால் தவறு செய்தால் எல்லோரும் புரிந்து கொண்டு ஆக வேண்டும் அல்லவா? அதனால் யார் எப்பொழுது எதை சொன்னாலும் அதை ஒரு முறை யோசித்து அதன் பிறகு நீ எந்த முடிவு வேண்டுமானாலும் எடு. தேவையில்லாமல் அவர்கள் குறை சொல்கிறார்களே குறை சொல்கிறார்களே என்று நினைத்து எந்த ஒரு தேவையில்லாத விஷயத்தையும் போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். உன்னுடைய வாழ்வில் நீ நல்ல குழந்தை, மற்றவர்களுக்கு உன்னால் எந்த ஒரு குழப்பமும் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது மற்றவர்கள் ஏதாவது ஒரு விஷயம் சொல்கிறார்கள் என்றால் அதையும் உன் மனதில் எடுத்துக்கொண்டு குழம்பிக் கொள்ளவே கூடாது. நீ மற்றவர்களுக்கு சொல்வாய், குழப்பம் வேண்டாம், கவலை இல்லாமல் இருங்கள் என்று. அதை உனக்கும் எடுத்துக்கொள். மற்றவர்களுக்கு சொல்கிறாய் அல்லவா, நீங்கள் நல்லவர்கள், எப்பொழுதும் குழம்பாதீர்கள் என்று. அதுபோல நீயும் நல்ல குழந்தை, எதற்கும் குழம்பாதே. நீ சந்தோஷமாக இரு. சந்தோஷமாக இருக்கும் பட்சத்தில்தான் உன் வாழ்க்கையை உன்னால் சரி செய்யவும் முடியும், இன்னும் மேலே வரவும் முடியும். நீ நல்ல முறையில் யோசித்தால்தான் உன்னை யாரெல்லாம் கீழே தள்ளிவிடலாம் என்று யோசித்தார்களோ அவர்களுக்கு பாடமும் சொல்லித்தர முடியும். உன்னுடைய வாழ்க்கையை உருவாக்கியது நீ. அந்த வாழ்க்கையில் சரியோ தவறோ அதை நீதான் சரி செய்ய வேண்டும். நீ நினைக்காதே எல்லாம் பயமாகவே இருக்கிறது என்று. மனம் திருப்தியாக அமைதியாக இரு. ஒவ்வொரு நாளும் உனக்கான அனைத்து ஏற்பாடுகளும் நடந்து கொண்டே இருக்கிறது. சீக்கிரமாக அனைத்து விஷயமும் உன் கண்ணுக்கு நேராக வந்து நிற்கும். நிச்சயமாக நீ என்னுடைய குழந்தை, அது யாராலும் மாற்ற முடியாது. அதனால் எதையும் நினைத்து கவலைப்படாமல் அமைதியாக இருந்து கொண்டு இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.